நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள துரைராஜ் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல்.
பண்டிகைகள் கொண்டாட்டங்கள்லாம் முடிஞ்சிடுச்சு.
அடுத்த கட்ட வேலைகளில் நாம் கவனம் செலுத்தணும். அங்கங்கே மழையும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் நின்று நிதானமாக செய்யணும். சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் வேகமாக இருப்பாங்க, அதில் விவேகம் இருக்காது. ஆனால் பெரியவங்க அவர்களை வழி நடத்தலாம் நல்லபடியாக. துரைராஜ் ஐயா, நம்ம பகுதியிலெல்லாம் நாம் ஆடு வச்சுருக்கிறோம், மாடு வச்சுருக்கிறோம், கோழி வச்சுருக்கிறோம், இந்த மாதிரி கால்நடைகள் தான் வச்சுருக்கிறோம். ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஒட்டகம் நிறைய வச்சுருப்பாங்க. ஒட்டகத்தை பற்றி சில தகவல்கள் உங்களுக்கு. ஒட்டகத்தின் காது சின்னதாக இருக்கும், கண்கள் பழுப்பு நிறமுடையவை, கண் இமை முடிகள் நீளமாக அடர்த்தியாக இருக்கிறதுனால சூரிய ஒளி இதன் கண்களை சுடுவதில்லை. கடலை காக்க கப்பல் பயன்படுவது போல பாலைவன மணலை காக்க ஒட்டகம் உதவுது. ரெண்டு மாடுகள் செய்கிற வேலைகளை ஓர் ஒட்டகம் செஞ்சிருமா. ராஜஸ்தான் போன்ற வறட்சியான மாநிலத்தில் இதை நிறைய பார்க்க முடியும். ஒட்டகத்துக்கு அபாரமான மோப்ப சக்தி உண்டு. தண்ணீர் இருக்கும் இடத்தை தன் மோப்ப சக்தியால் தெரிந்து கொள்ளுமா. பேரிச்சங்காய், மொச்சை, புல், இலைகளை ஒட்டகம் சாப்பிடுமா. முட்செடிகளையும் வேப்பிலையையும் விரும்பி உண்ணுமா. ஒட்டக பால் ருசியானது, பசுவின் பாலை விட இனிப்பு அதிகம். ஆனால் இந்த பாலில் காஃபி, டீ போட முடியாது. பாலை காய்ச்சினாலே திரிஞ்சிருமா. ஒட்டகம் ஒரு நாளைக்கு 15லிருந்து 18 லிட்டர் பால் தருமா. எம்மாம் பால்! கம்பளி ஆடைகள் போல ஒட்டகத்தின் ரோமத்திலிருந்து ஆடைகளை நெய்கிறாங்க. இதன் தோல்ல தண்ணீர் பைகள், செருப்புகள் தயார் செய்கிறாங்களாம். எகிப்து, ஆப்கன் நாடுகளில் இராணுவத்தில் ஒட்டகத்துக்குன்னே தனி பிரிவு, ஒட்டக பிரிவு இருக்குதான். அதே போல நம்ம நாட்டு இராணுவத்திலையும் ஒட்டக பிரிவு இருக்கு. பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், பிக்கானீர், ஜெய்சல்மார், கத்தியவார் பகுதிகளில் சந்தைகளில் ஒட்டகங்கள் விற்பனை செய்யப்படுதான். வேணுங்கிறவங்க அங்கே போய் வாங்கிக்கலாம். நாம் ஒட்டகத்தை ஒரு வேடிக்கை பொருளாக, காட்சி பொருளாக தான் பார்க்குறோம், வச்சிருக்கிறோம். ஆனால் அது எப்படிலாம் உதவிகரமாக இருக்குது பார்த்தீங்களா? துரைராஜ் ஐயா, நாமளும் மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கணும். நாம் பயிர் செய்திருக்கிற பயிர்களுக்காவது உதவிகரமாக இருக்க வேண்டாமா? மழை பெய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் தழைச்சத்து உரமான யூரியாவை அளந்து தான் பயன்படுத்தணும். அது எந்த பயிராக இருந்தாலும் சரி. நெல் பயிராக இருந்துச்சுன்னா ஏக்கருக்கு 22லேருந்து 25 கிலோவுக்கு மேலே போடக்கூடாது. வேப்பம் புண்ணாக்கு கலந்து தான் போடணும். வயலில் தண்ணி அதிகம் இருந்தால் உரம்லாம் போடவே கூடாது. தண்ணியை வடிகட்டிட்டு தான் போடணும். பூச்சி நோய் மருந்தெல்லாம் இந்த நேரத்தில் தேவைப்படாது. சும்மா ஒரு தெளிப்பு தெளித்து வைப்போமே அப்படின்னு காசை விரயம் பண்ணக்கூடாது. காசு மட்டுமா விரயம், சூழலையும் இல்லை நாம் சிரமப்படுத்துகிறோம். மழை காலத்தில் கொஞ்சம் பொறுமையாகத்தான் கையாளணும் எதா இருந்தாலும். சரிதானுங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.